அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சிக்கன் மோமோஸும் அதோட சாஸும் எப்படி செய்யலான்னு சொல்லி தான் இந்த ரெசிபியில் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு பத்து தக்காளி வந்து தண்ணியில் ஆட் பண்ணியிருக்கேன், கட் பண்ணி இந்த மாதிரி. நான் வந்து சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால பத்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு அஞ்சாறு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பாயில் ஆகட்டும். அது பாயில் ஆகுற வரைக்கும் நாம் வந்து மாவு டோ ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு இது நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நாம் வந்து டோ வந்து ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வந்து ஓரமாக வச்சுருங்க. அது வரைக்கும் இது வந்து தக்காளி நல்லா பாயில் அடித்து இப்போ வந்து இதோட மேலே தோல்லாம் வருது இல்லையா, அது வந்து க எல்லாமே எடுத்துருங்க. தனித்தனியாக எடுத்துகிட்டு தோல் தனியாக, தக்காளி தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த தக்காளியும் இந்த வரமிளகாவும் நாம் வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் நான் வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயிலில் நல்லா க்ரஷ் பண்ண பூண்டு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து நல்லா க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நாம் வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரெட் சில்லி பவுட்ரு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் ஒரு ஒரு ஸ்பூனு. வினிகர் இல்லைனா நீங்கள் லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ரெட் சில்லி சாஸ் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நான் வந்து ஆஃப் கப் அளவு சாரி ஆஃப் ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிட்டு இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இது நல்லா பாயில் ஆகணும். நல்லா திக்காக ஆகுற வரைக்கும் இது வந்து நல்லா பாயில் ஆகுற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகுது. எவ்வளோ திக்காகிடுச்சு பாருங்கள். இன்னும் அது ஆற ஆற இன்னும் வந்து நல்லா திக்காகிடும். இப்போ வந்து இது ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு three hundred gram chicken boneless chicken எடுத்திருக்கேன். அது வந்து மிக்சியில் நான் அரைச்சிட்டேன், கீமா கிடைக்கிறதுனால. இப்போ வந்து இது கூட நான் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ண ஆனியன், கேரட், அதுக்கப்புறமா கேபேஜ், அதுக்கப்புறமா கொ கொஞ்சமாக கொத்தமல்லி, கைப்பிடி அளவு கொத்தமல்லி. குடமிளகா என்கிட்ட இல்லை, அதனால் ஆட் பண்ணல. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் குடமிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிக்கன் மின்ஸ் கூட நாம் வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லா வெஜிடபிள்ஸும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நான் வந்து கால் ஸ்பூன் அளவு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நான் வந்து கால் ஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு இப்போது இதுலேயும் நாம் வந்து சால்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு இது கூட சோயா சாஸ், அதுக்கப்புறமா ரெட் சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கிட்டு இது வந்து நல் இது இது கூட நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து அந்த மாவுலேருந்து எடுத்து இந்த மாதிரி நீளமாக இந்த மாதிரி செஞ்சு சின்ன சின்ன குட்டி குட்டி பால்ஸாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது ஒன்று ஒன்று ஒன்றா தேய்ச்சிக்கலாம். நாம் இது ஒன்று ஒன்றா தேய்ச்சிட்டு நாம் வந்து ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் நடுவில் நான் வந்து இந்த சிக்கன் ஃபில்லிங் இருக்கு இல்லையா, அது வந்து சென்டரில் இது வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிகிட்டே வாங்க. நான் இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், தப்பாக இருந்ததுன்னா எனக்கு வந்து கரெக்ஷன் பண்ணி சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால சரியாக ஃபோல்டு பண்ணவும் வரல எனக்கு. இது வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு டைப்பும் நான் வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதே மாதிரி ரெண்டாவது ரெண்டாவதும் நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதே மாதிரி சென்டரில் ஃபில்லிங் வச்சுட்டு இது வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் momosனால். எனக்கும் ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். நாம் வந்து அதிக விலை கொடுத்து காசு கொடுத்து நம்ம கடையில் வாங்குறதை விட ஹெல்த்தியாக நம்ம வீட்லேயே வந்து செஞ்சு கொடுத்துடலாம் இல்லையா பசங்களுக்கு. அது நல்லா க்ளீனாக செய்கிறாங்களோ இல்லையோ, ஹோட்டல்லலாம் எப்படி இருக்கோ தெரியாது. அதுவும் அஞ்சு பீஸ் எயிட்டி ருபீஸ் இந்த மாதிரிலாம் கிடைக்குது. பாருங்கள், இன்னொரு இன்னொன்றும் செஞ்சுட்டேன் நான். இந்த மாதிரி ஷேப் கொஞ்சம் அன்ஈவனாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்கிட்ட ஸ்டீமர் இல்லை, அதுக்கு பதிலாக நான் வந்து ஒரு கடாயில் வந்து நான் இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணி அது வந்து பாயில் பண்ண வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை இருக்குது என்கிட்ட, அந்த ஜல்லடை வந்து இதுக்கு மேலே வச்சுட்டேன். பார்த்து தண்ணி வந்து ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்காதீங்க. இப்போ இதுக்கு மேலே ஆயில் வந்து தடவிக்கிறேன் நான். அப்போ தான் வந்து மாவு வந்து ஒட்டாது. ஆயில் தடவிக்கிட்டு இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக இதில் வச்சுக்கலாம் நாம்.
நம்மளுக்கு வர வரைக்கும் நாம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நாம் பசங்களுக்காக வீட்டிலே செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. நம்ம பசங்களுக்காக கொஞ்சம் கஷ்டம் எடுத்தால் பரவாயில்ல. அதில் பாருங்கள், இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து சிம் மோட்லேயே நான் வந்து வச்சு குக் பண்ணேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நான் வந்து இது வந்து எடுத்துக்கிறேன். இது இப்போ வந்து எடுத்துட்டு இப்போ வந்து இது வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து மயோனிஸும் அந்த சாஸ் கூட தான் சாப்பிடுவேன். ம மயோனிஸும் நீங்கள் சாஸும் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டான சிக்கன் momos ரெடி ஆகிடுச்சி. ஃபில்லிங்கும் நல்லா குக் ஆகிடுச்சி, உள்ள சிக்கனும் நல்லா குக் ஆகிடுச்சி. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.